அத்தியாயம் முப்பத்து மூன்று, ஒளி கேடயம் பாகம் மூன்று. ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு லாங் ஹாஃப் சென் செய்ததை விட இப்போது தெய்வீக தடை எனும் சக்தியை மிகச் சிறப்பாக பயன்படுத்துகிறான். உண்மையில் இந்த தெய்வீக தடை சக்தி வாய்ந்தது என்றாலும் அதை பயன்படுத்தும் நேரம் மிகவும் முக்கியம். அவன் அந்த சக்தியை பயன்படுத்தியது ஒரு சில வினாடிகள் மட்டுமே என்பதால் எதிராளியின் நகர்வுகளை துல்லியமாக கணித்து அதை பயன்படுத்த வேண்டியிருந்தது. தெய்வீக தடையை பயன்படுத்தி லாங் ஹாஃப் சென் பனி வளையத்தை தடுத்து நிறுத்தினான். அதனால் அவன் பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. லின் ஜியாலு இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவில்லை, அதுதான் லாங் ஹாஃப் சென்னின் வெற்றிக்கு காரணம். ஒருவேளை லின் ஜியாலு தனது மந்திர உபகரணங்களை பயன்படுத்தியிருந்தால் அல்லது ஆரம்பத்திலிருந்தே இன்னும் கவனமாக இருந்திருந்தால் லாங் ஹாஃப் சென்னை எதிரியாகவே கருத முடியாது. காரணம், ஆன்மீக அடுப்புடன் இணைந்த பிறகு அவனுக்கு நிறைய ஆன்மீக சக்தி குறைந்திருந்தது. ஆனால் லாங் ஹாஃப் சென்னின் சிறிய வயது அவளை குழப்பியது. மேலும் அவன் எதிர்பாராத விதமாக பயன்படுத்திய தெய்வீக தடை என்ற மந்திரம் லின் ஜியா லுவுக்கு ஒரு சோகமான முடிவை ஏற்படுத்தியது. லாங் ஹாஃப் சென் தெய்வீக தடையை எவ்வளவு சிறப்பாக பயன்படுத்தினான் என்பதை பார்த்து லீ சின் அதிர்ச்சியடைந்தாள். ஆனால் லாங் ஜிங் யூவுடன் அவன் தினசரி தீவிரமாக பயிற்சி செய்ததால்தான் இது சாத்தியமானது என்பது அவளுக்கு தெரியாது. தினசரி இரண்டு மணி நேர போர் பயிற்சிகள் காரணமாக லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே தெய்வீக தடையை உள்ளுணர்வுடன் பயன்படுத்த கற்றுக்கொண்டான். தனது உள்ளுணர்வை நம்பி எதிராளியின் நகர்வுகளையும் துல்லியமாக கணிக்க அவனால் முடிந்தது. வெறுமையாகவும் பதற்றத்துடனும் இருந்த லின் ஜியா லுவை பார்த்து லீ சின் தனது ஆரம்ப அதிர்ச்சியில் இருந்து மீண்டு சிரித்தாள். என்ன சாத்தியமற்றதுன்னு சொல்ற? உனக்கு ஒண்ணுமே தெரியாது. என் தம்பியையே ஜெயிக்க முடியலைன்னா நீ என்னை சவால் செய்ய நினைக்காதே. சரி, நீ தோத்துட்டே, அதனால பந்தயத்தோட முடிவை நிறைவேத்து. ஹா ஹா, சூப்பர். பேசிக்கொண்டே லீ சின் லாங் ஹாஃப் சென்னை பிடித்து அவன் கன்னத்தில் ஒரு பெரிய முத்தம் கொடுத்தாள். லாங் ஹாஃப் சென் திகைத்து போனான். அடுத்த நொடி அவனது அழகான முகம் வெட்கத்தால் சிவந்து போனது. லீ சின் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சின்ன தம்பி, நீ வெட்கப்படும்போது ரொம்ப அழகா இருக்க. ஆனா சண்டை போடும்போது கம்பீரமா இருக்க. சரி, வா சாப்பிட ஆரம்பிக்கலாம். லின் ஜியாலு பின்வாங்கியதால் லீ சின் நல்ல மனநிலையில் இருந்தாள். லாங் ஹாஃப் சென்னுடன் சேர்ந்து அவர்கள் சுவையான உணவைச் சாப்பிட்டார்கள். நிறைய ஆர்டர் செய்திருந்தாலும் லாங் ஹாஃப் சென் வளர்ந்து வரும் பையனாக இருந்தாலும் லீ சின் சாப்பிட்டதை விட அவனின் பங்கு பெரியதாக இருந்தது. எதிர்பாராத விதமாக அவர்கள் இருவரும் மேஜையில் இருந்த அனைத்தையும் முடித்துவிட்டனர். ஓஹோ, எனக்கு வயிறு ரொம்ப நிரம்பிடுச்சு சின்ன தம்பி. இனிமேல் தினமும் நாம சேர்ந்து இரவு உணவு சாப்பிட்டால் நான் கண்டிப்பா எடை கூடுவேன்.
திடீரென கிடைத்த முத்தத்தில் இருந்து லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே மீண்டு வந்துவிட்டான். அவளுடைய குளிர்ந்த மென்மையான உதடுகள் அவன் கன்னங்களை தொட்டபோது ஏற்பட்ட அரவணைப்பு ஒரு நொடி மட்டுமே நீடித்தது. ஆனால் இந்த உணர்வு அவன் மனதில் ஆழமாக பதிந்தது. அவனது பெற்றோர் சென்ற பிறகு ஒரு குடும்பம் இருப்பதன் அரவணைப்பை அவன் உணர்ந்தது அதுதான் முதல் முறை. ஒரு பெரிய அக்கா இருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அக்கா, உங்களுக்கும் லின் அக்காவுக்கும் இடையே இவ்வளவு சண்டைக்கு என்ன காரணம்? லாங் ஹாஃப் சென் ஆர்வத்துடன் கேட்டான். லீ சின் முணுமுணுத்துச் சொன்னாள், அதை கேட்டாலே எனக்கு எரிச்சல் வரும். முதலில் நாங்கள் சின்ன வயசா இருக்கும்போது நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமா பேசிக்க மாட்டோம், ஆனால் இன்னும் நல்ல நண்பர்களா இருந்தோம். சுமார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பையனை காதலித்தோம். அவன் மந்திரவாதி கோவிலைச் சேர்ந்தவன். அவன் உன்னை போல அழகா இல்லை, ஆனால் இன்னும் அழகா இருந்தான். அவனும் திறமைசாலி. அந்த நேரத்தில் லின் ஜியா லுவும் நானும் இன்னும் நல்ல நண்பர்களா இருந்தோம். அவளுக்கும் அவனை பிடிக்கும் என்று எனக்கு தெரிஞ்சதும் நான் அவனை விட்டுக் கொடுக்க தயாராக இருந்தேன். இருப்பினும் அந்த பையன் என்னிடம் வந்து லின் ஜியா லு தன் குடும்ப சக்தியை பயன்படுத்தி அவனை தன்னுடன் இருக்கும்படி கட்டாயப்படுத்தினாள் என்றும் அவனது எதிர்கால முன்னேற்றத்திற்காக அவன் அவளுக்கு அடிபணிய வேண்டும் என்றும் சொன்னான். அப்போதிருந்து நான் இன்னும் அந்த பையனை மீண்டும் பார்க்கவில்லை. பிறகு நான் லின் ஜியா லூவிடம் இதை பற்றி கேட்கப் போனேன். எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு. நான் ஒரு பொய் சொல்றவ, நான் கேவலமானவன்னு அவள் சொன்னா. நாங்க எவ்வளவு சண்டை போட்டோமோ அவ்வளவு கோபம் வந்துச்சு. அப்புறம் நாங்க சண்டை போட்டுக்கிட்டோம். அப்போதிருந்து எங்க உறவு நீ இப்ப பார்த்தது போல மாறிடுச்சு. இப்ப யார் கேவலமானவன்னு யோசி. அது ஒரு தவறான புரிதலாக இருந்திருக்கலாம். அக்கா, நீங்கள் லின் அக்காவிடம் இன்னொரு தடவை இதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன் என்று லாங் ஹாஃப் சென் நம்பிக்கையுடன் சொன்னான். லீ சின் சொன்னாள், தவறான புரிதலா? அந்த ஆளு காணாம போயிட்டான். அவள் அவனுக்கு தீங்கு செஞ்சிருக்கணும். சரி, இனி அதை பத்தி பேச வேண்டாம். கடந்த கால விஷயங்களை நினைச்சு பார்த்தா எனக்கு இன்னும் எரிச்சல்தான் வரும். இருப்பினும் இந்த லின் ஜியா லு எரிச்சலூட்டுறவளா இருந்தாலும் எப்போதும் தன் வார்த்தையை காப்பாற்றுவா. ஹாஹா, நாம் பெரிய வெற்றியை பெற்றோம். நீ ஒரு காவலர் வீரனாக ஐந்தாவது நிலையை அடைந்த பிறகும் ஒளி கேடயம் நீ பயன்படுத்த ரொம்பவே பொருத்தமான கேடயமாக இருக்கும். நீ அதை எனக்கு கொடுக்கிறாயா? லாங் ஹாஃப் சென் சற்று ஆச்சரியத்துடன் கேட்டான். லீ சின் சொன்னாள், நிச்சயமாக அது உனக்காகத்தான். நான் அவளுடன் வேறு எதற்கு பந்தயம் கட்டணும்? அவளுடைய பொருட்கள் எனக்கு தேவையில்லை. நீ ஒரு காவலர் வீரனா இருக்கணும்னு விரும்பினே இல்லையா? எந்த காவலர் வீரனிடம் கேடயம் இல்லை? ஹாவோ யோ ஹாலில் இருந்து நீ பெறக்கூடிய நல்ல கேடயங்கள் அதிகம் இல்லை. இருப்பினும் இந்த ஒளி கேடயத்துடன் உன் பாதுகாப்பு பெரிய அளவில் மேம்படுத்தப்படும்.
லாங் ஹாஃப் சென்னின் இதயம் திடீரென அரவணைப்பால் நிரம்பி வழிவது போல உணர்ந்தான். அவள் அவனை சண்டையிட வைத்ததும் லின் ஜியா லுவுக்கு எதிராக அவள் போட்ட பந்தயமும் அவனுக்கு ஒரு நல்ல கேடயத்தை பெற்று தரும் என்று அவன் உண்மையில் எதிர்பார்க்கவில்லை. லீ சின் பெருமூச்சுவிட்டு தன் விரல்களால் விளையாடிக்கொண்டே சற்று வெட்கத்துடன் சொன்னாள், இதெல்லாம் என் அப்பாவோட தவறு. அவர் எனக்கு அதிக பாக்கெட் மணி கொடுக்க மறுத்துட்டார். இல்லைன்னா நான் உனக்கு நேரடியா புது உபகரணங்களை வாங்கியிருப்பேன். நான் ஏன் இந்த முறையை பயன்படுத்தணும்? அக்கா, லாங் ஹாஃப் சென் மெல்லிய குரலில் அழைத்தான். லீ சின் சிரித்தாள், என்ன ஆச்சு? ஏன் உன் கண்கள் சிவந்து போயிருக்கு? ஆஹா, நீ ரொம்ப உணர்ச்சிவசப்படற சின்ன பையன். வா, திரும்பி போகலாம். நீ நாளைக்கு பள்ளியை தொடங்கணும், பெரியம்மா இன்னும் உனக்கு அறிவுரை சொல்லணும். அவர்கள் நைட் ஹாலின் நுழைவாயிலை அடைந்தபோது, ஒரு நடுத்தர வயது மனிதர் கையில் ஒரு பெரிய பையுடன் அவர்களுக்காக மரியாதையுடன் காத்திருந்தார். சின் யர் அம்மா, என் அம்மா இதை உங்களிடம் கொண்டு வரச் சொன்னாங்க. நடுத்தர வயது மனிதர் பையை லீ சின்னிடம் கொடுத்துவிட்டு திரும்பிச் சென்றார். வெளியேறும் மனிதனை பார்த்து லீ சின் சிரித்தாள், லின் ஜியா லு இதை பத்தி எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பான்னு என்னால் கற்பனை செய்ய முடியலை. என்னை விட அவளிடம் அதிக பாக்கெட் பணம் இல்லை போல. ஹாவோ யோ ஹாலுக்கு திரும்பிய பிறகு லீ சின் லாங் ஹாஃப் சென்னை நேரடியாக அவன் அறைக்கு பின்தொடர்ந்தாள். சின்னத்தம்பி, பார், இதுதான் ஒளி கேடயம். லீ சின் தன் கையில் இருந்த பையை உற்சாகமாக திறந்து பேசினாள். பின்னர் கேடயத்தை லாங் ஹாஃப் சென்னிடம் கொடுத்தாள். அது சுமார் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மூன்று மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு வட்ட வடிவ கேடயம். இது நடுத்தர அளவிலான கேடயமாகும். முழு கேடயமும் அடர் வெள்ளி நிறத்தில் இருந்ததால் அது ஓரளவு பழமையானதாக தோன்றியது. கேடயத்தின் மையத்தில் ஒரு புறா முட்டையின் அளவுள்ள ஒரு வட்டமான ரத்தினம் இருந்தது. அந்த ரத்தினம் வெளிரிய தங்க நிறத்தை வெளிப்படுத்தியது. படிகத்தை மையமாகக் கொண்டு கேடயத்தில் ஒரு சூரியன் பொறிக்கப்பட்டிருந்தது. அதன் விளிம்பு வரை வடிவங்கள் பரவியிருந்தன. அந்த கேடயம் அவ்வளவு கனமாக இல்லை. இருப்பினும் அதிலிருந்து ஒரு தூய ஒளி வெளிப்பட்டது. சீக்கிரம் முயற்சி செய்து பார். லீ சின் ஒளி கேடயத்தை லாங் ஹாஃப் சென்னிடம் கொடுத்தாள். லாங் ஹாஃப் சென் மறுக்கவில்லை. ஒருவரை தனது அன்புக்குரியவர்களில் ஒருவராக அவன் அடையாளம் கண்டால் அவன் அவர்களிடமிருந்து தரப்படும் ஒரு பரிசை ஒருபோதும் மறுக்க மாட்டான். அதே நேரத்தில் அவர்களுக்காக தன்னால் முடிந்த அனைத்தையும் கொடுக்க அவன் தயாராக இருப்பான். ஒளி கேடயத்தை பெற்ற லாங் ஹாஃப் சென் கேடயத்தின் பின்னால் ஒரு எளிய கைப்பிடி மட்டுமல்ல, அது ஒரு கை உறை போன்றது என்பதை உணர்ந்தான். அவன் தனது இடது கையை உள்ளே நுழைத்தான். கை உறை சற்று பெரியதாகத் தோன்றியது. அவனது முழு கையையும் உள்ளடக்கியது. அவனது கை கை உறைக்குள் சென்றது. கை உறைக்குள் இருந்த ஒரு உலோக கைப்பிடியை பிடிக்கும் அளவுக்கு. இதன் விளைவாக கேடயம் அவனது கையை முழுவதுமாக மூடியது. அது பொதுவாக அவனுக்கு பொருந்தும் என்று ஒருவர் கூறலாம். கேடயம், குறிப்பாக அது வெளியிட்ட அந்த மங்கலான ஒளி, லாங் ஹாஃப் செனுக்கு மிகவும் வசதியான உணர்வை கொடுத்தது.
லீ சின் அவனது கையில் இருந்த கைப்பிடியை சரிசெய்ய முன்வந்தாள். கை உறைக்குள் அதன் அளவை சரிசெய்ய தொடர்ச்சியான பொத்தான்கள் இருந்தன, இதனால் அது லாங் ஹாஃப் சென்னின் கைக்கு நன்றாக பொருந்தும். சரிசெய்த பிறகு லாங் ஹாஃப் சென் மீண்டும் தனது கையை அசைத்தபோது அவனும் அவனது கேடயமும் ஒன்றுபட்ட ஒரு பொருளாக தோன்றியது. ஒளி கேடயம் அவ்வளவு கனமாக இல்லை. மெதுவாக தன் கையை அசைத்து அதன் எடையற்ற தன்மையை உணர்ந்த பிறகு லாங் ஹாஃப் சென் உடனடியாக அதன் மீது காதல் கொண்டான். லீ சின் சொன்னாள், ஒளி கேடயம் முன்னூறுக்கும் குறைவான ஆன்மீக ஆற்றல் மட்டத்தை கொண்ட எதிரிகளின் நேரடி தாக்குதல்களுக்கு எதிராக தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். உன்னுள் ஆன்மீக ஆற்றலை உள்ளே செலுத்திய பிறகு அது மேம்படுத்தப்படும். கேடயத்திலிருந்து வரும் ஒளி லின் ஜியா லூவின் பனி மந்திரத்தின் உறைபனி விளைவு போன்ற பெரும்பாலான மந்திர மந்திரங்களிலிருந்து எதிர்மறையான விளைவுகளிலிருந்து உன்னை காப்பாற்றும். ஒரு காவலர் வீரனின் சில திறன்களுடன் இணைந்தால் இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த ரத்தினத்தை பார், இது ஒரு ஹார்மனி கிறிஸ்டல். அத்தகைய படிகத்துடன் கேடயம் அதிக சேதத்தை எடுக்காத வரை அது தன்னைத்தானே சரிசெய்ய முடியும். இந்த கேடயம் ஐந்தாவது தரவரிசையின் கீழ் வலுவான கேடயமாக இருக்காது, ஆனால் இது நிச்சயமாக மிகவும் நடைமுறைக்குரிய மந்திர கவசமாகும்.